அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் மகளிர் சுய உதவிக்குழு சம்மந்தமான வீடியோஸாக பார்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பிஎல்எஃப்னா என்ன, பிஎல்எஃப்ோட பணி என்ன, அது சந்தா loan பற்றின விவரத்தை இதில் பார்ப்போம். பிஎல்எஃப்னா பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன், அதாவது ஃபெடரேஷன்னா கூட்டமைப்பு. பன்னெண்டுலேருந்து இருபது பேருக்குள்ள உறுப்பினர் சேர்ந்ததை ஒரு மகளிர் சுய உதவிக்குழுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பத்து மகளிர் சுய உதவிக்குழு இருந்தால் அதுக்கு தலைமை தான் இந்த plf. அந்த மாதிரி பல plf சேர்ந்து அதோட தலைமை ஹெச்எல்எஃப். இப்படியே உயர்மட்ட அலுவலகம் வரையும் போயிட்டே இருக்கும். நம்ம கிராமத்துக்குன்னு ஒரு plf செயலாளர் இருப்பாங்க. அவங்க சீல் வச்சு சைன் போட்டு ஒரு ரெக்கமெண்ட் லெட்ரு தந்தால் தான் நம்மளால் குழு ஆரம்பிக்க பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்தது பிஎல்எஃபோட பணி என்னன்னு பார்ப்போம். மகளிர் சுய உதவிக்குழு உள்ள ஏதாவது பிரச்சனைனாக்கா அதை தீர்த்து வைக்கவும், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை தொழில் தொடங்க ஊக்குவிச்சு அவங்களோட பொருளாதார தரத்தை உயர்த்தி குழுவாக முன்னேற்ற பாதையை அடைய செய்யவும், மகளிர் சுய உதவிக்குழு ஏதாவது தொழில் செய்யும் பட்சத்தில் அவங்களோட தொழிலை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி செல்ல அவங்களுக்கு தேவையான உதவியையும் ஆலோசனையும் வழங்குறதுக்கும், மகளிர் சுய உதவிக்குழுவின் செயல்பாட்டை கண்காணித்து வங்கியில் அவங்க loan வாங்குறதுக்கு தர மதிப்பீட்டு சான்றிதழை வழங்கி அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். செயல்படாத இருக்கிற மகளிர் சுய உதவிக்குழுவை மீண்டும் செயல்பட வைக்கணும். இதெல்லாம் தான் பிஎல்எஃபோட வேலை. அடுத்தது plf சந்தாவை பற்றி பார்ப்போம். பிஎல்எஃப்க்கு ஒரு உறுப்பினர் வருஷத்துக்கு நூற்றி இருபது ரூபான்னு நாங்கள் எங்கள் குழுவில் செலுத்துகிறோம். அப்படின்னா மாதம் பத்து ரூபான்னு வரும் ஒரு உறுப்பினருக்கு. எங்கள் குழுவில் பன்னெண்டு பேர் இருக்கிறோம். நாங்கள் வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா பிஎல்எஃப்க்கு சந்தாவாக செலுத்துகிறோம். அடுத்தது loan பற்றி பார்ப்போம். குழு ஆரம்பித்து ஆறு மாதம் ஆன உடனே பிஎல்எஃப்பில் சுழல் நிதி லோனுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா ஒரு குழுவுக்குன்னு தருவாங்க. நாங்கள் இது வரைக்கும் பிஎல்எஃப்பில் loan வாங்கவே இல்லை. இப்போ தான் அப்ளை பண்ண போகிறோம். எங்கள் குழுவுக்கு தொழில் வளர்ச்சிக்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை அடுத்த வீடியோவில் கிளியராக போடுறேன். உங்களுக்கு plf சம்மந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை தெளிவுபடுத்துகிறேன். மகளிர் சுய உதவிக்குழு சம்மந்தமாக சந்தேகங்களை தெரிஞ்சிக்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.